ஹாய், இன்றைக்கி முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாக் தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை சொல்லவே கூடாது தான், ஆனால் இருந்தாலும் ஜாலியாக இருந்ததுங்க அதுவும் அந்த நாட்களும். அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் சண்டை வந்துட்டுங்க. சண்டைன்றது சும்மா எப்படிப்பட்ட சண்டைனா பெரிய சண்டையாக போட்டுக்கிட்டோம். இது வந்து நாங்கள் அப்பப்போ சண்டை போட்டுப்போம். சரி, சண்டை போட்டாலும் ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நான் ஃபீல் பண்ண, அவர் ஃபீல் பண்ண, மாறி மாறி அப்படியே ஹாப்பியாக அது போய் லாஸ்ட்டில் அது சமாதானத்தில் தான் முடியும். ஆனால் இருந்தாலும் அந்த சமாதானம் இருக்குது பாருங்கள், எங்களுக்கு ஒரு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும். அது மாதிரி லைஃப்பில் எல்லாருமே அடிக்கடிக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போடுறது எல்லார் லைஃப்லேயும் உண்டு தாங்க. ஆனால் அது யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க. நான் எனக்கு ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு, அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த சண்டை வந்து ஒரு காதலாக தான் முடியும் கண்டிப்பாக. எல்லா விஷயத்துலையும் எல்லா லைஃப்லேயும் மற்றவங்க லைஃப்பில் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் லைஃப்லேயும் நாங்கள் சண்டை போட்டால் அது காதலாக தாங்க முடியும். அந்த காதல் அனுபவத்தை இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த காதலோடு நாங்கள் வந்து அப்படியே அவுட்டிங் வந்தோம். வீட்டில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு மளிகை ஜாமான்லாம் காலி ஆகிட்டு, சரி அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் போகிறத விட இன்றைக்கி நம்ம ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு சொல்லி புக் பண்ணி ஆட்டோலேயும் வந்து சேர்ந்துட்டு அப்படியே நம்ம எப்போவுமே வாங்கக்கூடிய இடத்துல வந்துட்டோங்க. வாங்கிறதுக்கு முன்னாடி பசி தாங்க முடில. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தாங்க, எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக வர்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணுறதுக்காக உங்களுடைய ஆசையை என்ன வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சிக்கன் கேஎஃப்சி தான் கேட்டாங்க. சரி, அங்கே போகிறத விட நம்ம இங்கே வந்திருக்கிறது இங்கேயே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கினோம். வாங்கி அப்படியே பிரியாணியும் ஆசைப்பட்டாங்க, அதையும் வாங்கி கொடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஃபேமிலியோடு சாப்பிட்றதும் ஒரு இனிமையான ஒரு தனி சுகந்தாங்க. எப்போவுமே சண்டை போடுறத விட சண்டை போட்டு போட்டு சேர்ந்துக்கிறது இருக்குது பாருங்கள், அதில் தாங்க உண்மையான காதல் இருக்குது. அந்த காதல் நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரிய வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா, நானும் உட்காந்து சாப்பிட்டு முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னையும் அப்படியே வீடியோ கவர் பண்ணி இவ்வளோ நல்லா வயிறு நிறைய திங்குறா சண்டை போட்டுட்டு அப்படின்ற மாதிரி காமிச்சார். அப்படியே சண்டையும் முடிஞ்சு சமாதானமாக ஆகி அப்புறம் ஹாப்பியாக அந்த காதலும் இன்னும் அதிகமாக எங்களுக்குள்ளே கூடிடுச்சுங்க. அது போல் இல்லாமல் உங்கள் லைஃப்லேயும் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே கண்டிப்பாக சண்டை வராத லைஃப் யார் வீட்லேயும் இருக்காது. ஆனால் சண்டை போட்டாலும் உடனே பேசிடணுங்க, அதுதான் உண்மையான காதல். நீ நானான்னு சொல்லிட்டு நம்ம போட்டி போட்டு ஈகோவாக இருந்தோன்னா அது லைஃப்பில் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக போயிடும். அதனால் எப்போவுமே எங்கள் வீட்டில் நான் தாங்க விட்டு கொடுப்பேன், என் ஹஸ்பண்ட் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது ஏன்னான்னா அது சில ஆம்பளைங்களுக்குள்ள குணங்கள் அப்படி தான். அதனால் அவங்க விட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம விட்டு கொடுக்காம இருக்கக்கூடாதுங்க. அது குழந்தைங்க வாழ்க்கையும் பாதிக்கும், நம்மளையும் பாதிக்கும். அதனால் நம்ம பேசாமல் இருக்கிற நாட்கள் மறுபடியும் திரும்ப கிடைக்கும்னா கிடைக்காது. அதனால் லைஃப்பில் எப்போவுமே சண்டை போட்டிங்கன்னா உடனே பேசிடணுங்க. ஏன்னா அத்தனை நாட்களும் நம்ம பிரிஞ்சு இருந்தோன்னா அது நம்மளுக்குள்ளே ரொம்ப பெரிய ஃபீலிங்கான நாட்களாக தான் இருக்கும், மன அழுத்தத்துக்கும் உள்ளாகும். அதனால் என்னுடைய லைஃப்பில் நடந்த இந்த சின்ன பாயிண்ட்டை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சரி, இதே போல் நம்ம ஒவ்வொருவரும் சேர்ந்து சமாதானத்தோட ஃபேமிலியோட ஹாப்பியாக இருப்போங்க.
இந்த டாபிக் வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் லைஃப்பில் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அது வந்து குழந்தைங்களையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு சில பேர் பிரிஞ்சு கூட போயிடுறோம். ஆனால் இருக்கக்கூடாதுங்க. லைஃப்பில் எப்போவுமே வந்து காதல்னு ஒன்று இருந்தால் உண்மையாக எல்லாருமே சேர்ந்து வாழணும்னு நினைப்பாங்க. உண்மையான காதல் இல்லாத இடத்துல பிரிஞ்சிடணும்னு நினைப்பாங்க. அதனால் நானும் ஃபைட் பண்ணி பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டேன் பாருங்கள். பெருசாக சீன் போட்டேங்க. என் ஹஸ்பண்ட் கிட்ட காசை கொடுங்க பஸ்ஸுக்கு போகிறேன்னு கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சா தௌசண்ட் ருபி எடுத்து டக்குன்னு கொடுத்துட்டாங்க. நீ போறியா கிளம்பு இப்பயே அப்படின்ற மாதிரி. நான் போக மாட்டேன்றது அவருக்கு தெரியும், நான் சீன் போடுறேன்றதும் தெரியும். அது அப்படியே நடந்துச்சா, அதுவும் பெரிய ஒரே சிரிப்பாக இருந்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஏன் கார் வாங்கலைன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் எங்ககிட்ட கேட்டாங்க. அதுக்காக இந்த வீடியோ நான் சொல்கிறேன். கார் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு அஞ்சு லட்சமும் இருக்கும். ஆனால் நம்ம போகிறது பார்த்திங்கன்னா லாங்கில் போனோன்னா அது யூஸ் ஆகும். நாங்கள் எப்போவுமே போகிறது எல்லாமே சிட்டிக்குள்ளே தான் இருப்போம். அதனால் பார்க்கிங் ஒன்று கஷ்டமாக இருக்கும் காரில் போகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆட்டோவில் போகிறனால இல்லை காரில் நம்ம புக் பண்ணி போடுறனால நம்மளுக்கு பத்து வருஷத்துக்கு கணக்கு பண்ணாலும் அந்த பத்து நாலு லட்சம் செலவாயிருக்கோன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதனால் இந்த தகவலை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு தாங்க. ஏன்னா அதில் ஒரு பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து எங்கேயும் கார் பார்க்கிங்கும் விட முடியாமல் ஹாப்பியாக சுற்ற முடியாது, நம்மளே டிரைவிங் பண்ணணும். ஆனால் நம்ம இந்த மாதிரி நம்ம ஓலாவோ இல்லை காரோ புக் பண்ணி போயிட்டோன்னா ரொம்ப நம்மளுக்கு வசதியாகவும் இருக்கும். ஹாப்பியாக ஃபேமிலியோடு பேசிக்கிட்டும் ஒன்றா போகலாங்க உட்காந்து டிரைவிங் பண்ணாமல். அதனால் எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சு, உங்களுக்கு எப்படியோ தெரியலை. அப்புறம் நம்ம மளிகை ஜாமான்லாம் வாங்கி முடிச்சாச்சு. இதை எடுத்து இனி அடுக்குவோம். அவ்வளோதான். வெஜிடேபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஒரே இடத்துலையே வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க. இந்த கண்டிப்பாக இந்த என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை பிடிக்கலைன்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அடுத்த வீடியோ எப்படி போடலான்றது எனக்கு கண்டிப்பாக அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.